சொத்து சுகம் இல்லாம ஆதரிக்க யாரும் இல்லாம அழகிற அப்பா ஏழை ஜனங்களுக்கு உதவி பண்ண சம்பாதிக்கணும் அது இந்த ஜென்மத்துல நடக்காது ஊருக்கு உபகாரம் பண்றேன்னு அள்ளி இறைக்கிறத நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காலத்துல வச்சுக்க அது தவிர இந்த ஆஸ்தில சல்லிக்காத தர மாட்டேன் கிடையாது பாருமா நீ தரலன்னா இந்த சொத்துல எனக்கு எவ்வளவு உரிமை இருக்குன்னு தெரிய தனியா லாபடிக்க தேவையில்லை என்ன பேச்சு பேசுறீங்க கட்ட பொண்டாட்டியும் பெத்த தாயும் வேண்டாம் சொல்லிட்டு இருக்கிற சொத்தையில ரோட்ல பட போறீங்களா ஜானகி ஜாலியாவும் உல்லாசமாவும் செலவு செய்யறதா சாக்கடைல போடுறீங்களே அத ரோட்டில தூக்கி போட்டா அந்த ரோட்டரை தவிக்கிற ஏழைக்காவது பயன்படும் வாழ நீ இந்த குடும்பத்த பெருமையை காப்பாத்து வேணும் கனவு கண்டேடா இப்படி தரவுல இருப்பேன் நினைக்கல பாருமா நான் ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவன நினைச்சிருந்தா அது ஓந்தப்பு அதே சமயம் நான் இப்ப சந்நியாசியா போறேன்னு நினைக்கிறதும் ஓந்தப்பு தான் இன்னைக்கு வீட்டுல உள்ள மனைவி மக்களை விட்டுட்டு ஒரு சன்னியாசிய போல புறப்பட்டு போறேங்கிறியா ராமு ஆமா கௌதமத்தான் அவதார புருஷன் நான் சாதாரண மனுஷன் அவ்வளவு பெரியவங்களோட கம்பேர் பண்ணி தயவு செஞ்சு பேசாதம்மா நீ என்ன சொன்னாலும் சரி நான் சொல்றது மட்டும் ஒன்னே தாண்டா நீ சொல்ல போறது எனக்கு தெரியுமா என் பழக்கத்தை நான் மாத்திக்க மாட்டேன் உன் பழக்கத்தை மாத்திக்கிட்டு என் வழிக்கு வாடாங்கிற அதான அதே தான் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொல்ல கேளான் பணங்கிறது வெறும் பழக்கத்தில் உள்ள ஜடப்பொருள் எப்பவுமே அது நிறையா இருக்காது சாரி வரமாட்டேன் யாருக்காக வரணும் எதுக்காக வரணும் எனக்கு நீங்க யாரு இருக்கா Goodbye. நீங்க யாத்தையுமே ட்ரீட்மெண்ட் வாங்கறது இல்லையாம சின்ன வயசுல தீபாவளிக்கு ஒரு பாட்டு பாடுவோம் எட்டனா குடுக்காம ஆடுறது இல்ல பத்து நாள் கொடுக்காம பாடுறது இல்ல ஒரு ரூபா குடுக்காட்டி ஓடுறது இல்ல நான் அப்படியே இப்ப ஆப்போசிட் பணம் மட்டுமே லைஃப் இல்ல அதுக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கு எதுவுமே வாங்கலன்னா எப்படி அதுலயும் ஒரு சந்தோஷம் தான் அவங்களும் நம்ம உறவினர் தானே பாருங்க சார் நான் ஒரு டாக்டர்ங்கிறத விட முதல்ல நான் ஒரு மனுஷன் நம்ம நாடு சுதந்திரம் வாங்கி நாற்பது வருஷத்துல செஞ்ச சாதனை நாற்பது கோடி மக்களை வறுமையில வச்சிருக்கிறது தான் வறுமைங்கிறது நமக்கு பழகி போச்சு தேர் ஹோப்லெஸ் அண்ட் ஹெல்ப்லெஸ் அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க பணம் கொடுத்தாதான் வைத்தியன்னா அவன் வைத்தியனே இல்லை அவன் படிச்சதுக்கு அர்த்தமும் இல்ல எனக்கு தேவை பணம் இல்லை ஏழைங்களோட அன்பு மட்டும்தான் ஏன்னா இவங்க நல்லவங்க ஏழையோட சிரிப்புல தான் இறைவன் இருக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க தான் டாக்டரா இருக்கணும் உங்க லட்சியத்துக்கு கொள்கைக்கு நான் வர மாட்டேன் உண்மையாவா என் மேல உங்களுக்கு விளவு நம்பிக்கை இந்த பச்சை வயல்களையும் இந்த காவிரியை சாட்சியா வச்சு சொல்றேன் பிராமிஸ் டாக்டர்

பெரிய மனசுன்னு பாக்குறேன் எனக்கும் கோவம் வரியா என்ன திமுரு அடிச்சு சொல்லுடா அப்படியா என்ன துணிச்சல் ஏத்து பேசுறா எப்பவாவது சேரியில இருக்கிறவங்க யாராவது இந்த கோயிலுக்குள்ள வந்திருக்காங்களா இன்னைக்கு இவன் பிரகாரத்துக்குள்ள போனதால கோயிலுக்கு கோவிலே ஆயிடுமா நீங்க மாறவே மாட்டீங்களா வயல்ல வேலை பார்க்க இவங்க வேணும் அந்த அரிசியில தீட்டுன்னு சாப்பிடாம இருந்துருவீங்களா கிணறு வெட்டணும்னா இவங்க வேணும் அந்த தண்ணியை தீட்டு நீங்க குடிக்காம இருந்துருவீங்களா கீழ் ஜாதி மேல் வேறுபாடு இல்லையா நமக்கு ஒரு மரியாதை இல்லையா பாருங்க

அறிவாள இப்பவாது புரிஞ்சுக்கிட்டியா மரியாதையா செஞ்சு தப்புக்கு மன்னிப்பு கேடு ஆதி ஆதிசங்கரங்கிற மகான் கூட தாட்டப்பட்ட தான் ஞானம் பெற்று எல்லோரும் ஒரே குலம்னு உலகத்திக்கே சொன்னாரு வெங்கண்ணா தப்பு என்னதுதான் இப்பவும் பேரங்கால விளரும் நாளும் விளரேன் அது தேவையில்லை ஜமா இப்பவாவது உங்கள ஒருத்தன ஏத்துக்கிட்டீங்களே அது போது நிஜந்தாப்பா கடவுளோட எவ்வளவு அவமானம் ஆயிடுச்சு பாத்தியாடா இதுக்கெல்லாம் காரணம் அந்த காபி வேட்டி சாமியார் தாங்க அவன் பொண்ணு அபேஸ் பண்ணிட்டான் அந்த சூரி கூட முந்தா நாள் தான் ஜெயில இருந்து வந்தான் அவனுக்கு அந்த ஊன பொண்ணு மேல ஒரு கண்ணுங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது முடிஞ்சா அந்த சாமியாரு மானத்தோட கூடாது நீங்க போய் நிம்மதியா தூங்கேசமா அந்த சாமியாரையும் அந்த ஊன பொண்ணையும் நான் பாத்துக்கிறேன் சாமி இவனை போலீஸ்ல ஒப்படைக்கவா இல்ல இங்கே அடிச்சு உடைக்கவா இவனை ஒண்ணும் செய்ய வேண்டாம் தவறு செய்யறவனை மன்னிக்கிறது தான் மனித தன்மை கே நாம இருக்கோம் மேல கடவுள் இருக்கான் அவன் நல்லது எது கெட்டதுன்னு அவன் பாத்துக்குவான் பாருங்க தம்பி மனுஷன் மனுஷனா நடந்துக்கணும் போயிட்டு வா தம்பி வயசு பொண்ணு வீட்டுல வச்சிருந்தது என் தப்புதான் வாயில்லாத பூச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க யாருமா இருக்கா யார் இருக்கா உங்களுக்கு ஆட்சேபண வாணிய நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் மனப்பூர்வமா சொல்றேன் தம்பி அன்னைக்கு கூப்பிட்ட குரலுக்கு தான் கண்ணம் வந்தான் இன்னைக்கு கூப்பிடாமலே கண்ணனா வந்திருக்கீங்க

அன்பு கடுமையிட்ட மேடம் ஆ அவர் ஊருக்கு போறதுக்கு முன்னால ஷாப்பிங் போனாரு அவரோட போயிட்டு சாயங்காலம் முடிஞ்சா திரும்ப வந்து உன்ன பாக்குற அம்மா தெலுங்குற ஜானகி திதின வயதே அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன் என்ன விஷயம் நீங்களே பாருங்க நாளைக்கு உங்களுக்கே தெரியும் பிரி திரிக்கே செல்லக்குட்டி ரொம்ப அவருக்கு டெலிகிராம் குடுத்தா அவர் என்ன பண்ணுகார் தெரியுமா இதே கல்யாணம் பிக்ஸ் பண்ணி

எதைய எதிர்பார்க்காத அன்பு மனச ஆரம்பரத்தால பறி கொடுத்தது நினைச்சு வருத்தப்படுப்பலகி நீ என்னைக்கும் மனைவிசற நித்திய கல்யாணம் நினைச்சுதான் என் தம்பி உன சுத்தி சுத்தி வந்தா ஆனா நீ மனைவிசுறப்பூ இல்ல காகில பூ அதான் உன விட்டு போயிட்டான் தலைக்கு போனதுன்னா இல்ல ஆமா விலைக்கு போச்சா நீதான் உன்னால விலகி போனது உன் கணவன் மட்டும் இல்ல உன் ஊர உறவுகளை சம்பிரதாயங்களை எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அவன் உன்கிட்ட என்ன எதிர்பார்த்தான் ஆசையை கேட்டானா அடிமையாக சொன்னானா நீ வாக்கு வாக்குடுத்தியே உன் வாலிய செய்தி கல்யாணத்துக்கு வந்து முகத்தை காட்டிட்டு போன அது தப்பா பிறந்த நாள் ஒவ்வொரு வருஷமும் ஆனா ஒரு பெரும் அதுக்கு நீ போனாலும் போகாட்டினாலும் நிக்க போறதில்ல இதை நீ முதல்ல புரிஞ்சுக்க ராமாயணத்துல ராமனை பின்தொடர்ந்த ஜானகி இலங்கையில சிறையில் இருக்கும்போது கூட தன் கணவனை மனத்துக்குள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்த ஆனா நீ கைக்குள்ள வச்சு அடக்க பாக்குற அதான் நீ செஞ்ச முதல் தப்பு இத முதல்ல உணர்ந்துக்க ராமாயணத்துல வந்த ஜானகி உயர்ந்தவ நீ அந்த ஜானகி ஆக முடியாது அண்ணி கணவனுக்கு மதிப்பு கொடுக்காத பொண்ணுக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை